தூவிட்டு இருக்கோம். அப்போ தான் உப்பு லைட்டாக ஏறும். இந்த ஆற்றுலேயே வந்து வளரக்கூடிய மீன் தான் இது. நல்ல டேஸ்டான மீன்.
நல்லா மொறு மொறுன்னு வரும்.
எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாஸும் நல்லா போட்டுக்கோங்க, அப்போ தான் டிப் பண்ணி சாப்பிட முடியும். சில்லி சாஸையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
போது போது அளவு சிலிண்டரு.
சரி, இங்கே பாருங்கள், மீனை வறுத்து அது மேலே சீசனிங் போட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா டொமேட்டோ கெச்சப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா சில்லி கெச்சப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் போட்டு சின்ன வெங்காயத்தோடு வச்சுருக்கோம். இப்போ இதை தான் நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நமக்கு எப்பவுமே இதுதான் பிடிக்கும். அப்படியே மீன் ஒரு உப்பு மட்டும் போட்டு அப்படியே ரியல் ஃப்ளேவர் அப்படியே சாப்பிட்டோம்னா
எப்படி இருக்கு?
அருமையாக இருக்கும். இந்த டேஸ்ட்.
இந்த அளவுக்கு சமைப்போன்ட்டு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல.
ஆதிவாசி
நல்லா இருக்குண்ணே.
மைனஸ் வேணாம், மீன் சாப்பிட மாட்டேன்னா இது என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன செய்யறது?
மசாலா இங்கே பாருங்க எப்படி இருக்கு. எப்படி
கேமராமேனோட பங்கு கூட தான் கொடுத்தாங்க.
மக்களை சூனியக்காரங்க இருக்காங்க பாருங்க.
இந்த அளவாக கொடு தம்பி. தம்பி வேணாம் தம்பி, வேணாம் தம்பி.
சீ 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 குமாரி.
என்ன நானும்
அடுப்போ.
நல்லா இருக்கு.
மக்களை இங்கே பாருங்க என்னென்ன மீன் இருக்குன்னு. இது வந்து அரஞ்சா மீன், நல்ல சைஸான அரஞ்சா மீன், உயிரோட தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து கல்பாசி, கல்பாசி மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கெண்டை குஞ்சு, கெண்டை குஞ்சு கிடச்சிருக்கு. அப்புறம் என்ன மீன் இருக்குது?
அது வேறு தான்.
அடுத்து பாருண்ணே டேம் கல்டு
இங்கே பாருங்க கெளுத்தி. இது வந்து பவானிசாகர் டேமில் கிடைக்கக்கூடிய கெளுத்தி மீன், நல்லா பெருசாக வளரும். இந்த மீன் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்காது, இங்கே மட்டும்தான் கிடைக்கும். இது அதிகமாக நல்லா பெருசாக வளரும் இந்த கெளுத்தி. இங்கே பாருங்கள், இது ஒரு கெண்டை. இது வந்து அரஞ்சான் கிடையாது, பஞ்சலையும் கிடையாது. இது ஒரு வித்தியாசமான கெண்டை. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வளரும். இப்போ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா போட்டு வறுக்க போகிறோம், மொறு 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 மொறுன்னு.
போட்டுடலாமா?
ஓகே, நம்ம கத்தி எட்டு வந்திருக்கோம். நம்ம கத்தியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீனை ரெண்டாக கட் பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லாம்ப் அடித்து கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். சுத்தம் பண்ண, சுத்தம் பண்ண, நல்லா சுரண்டுண்ணா. இந்த தவளை நம்ம மீன் சுத்தம் பண்ணுறதை வந்து பார்த்துட்டு இருக்காப்புல பாருங்க. இந்த மாதிரி தவளையை தான் விரால் மீன் வேட்டையாடுது காலங்காத்தால் வந்து. வேறு அண்ணன் இங்கே சுத்தம் பண்ணிகிட்ருக்காரு. சுரண்டுண்ணே சுரண்டுண்ணே.
பண்ணிடலாண்ணே.
எல்லாத்தையும் ஒரு ஆற்றுக்கார, அதனால் குளிர் ஓவராக இருக்குது. வறுத்து இப்போ வேகமாக சாப்பிடணும். இதான் குள்ள கெண்டை. இந்த கெண்டை பார்த்தீங்கன்னா சாப்பிட நல்லாயிருக்கும். இதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி. அப்படியே ஒரு சுரண்டு சுரண்டிங்க அப்படின்னா கத்திரிக்கோல் வச்சுட்டு அப்படியே மேலே இருக்க பிளால் ஃபுல்லாக வந்துடும். அடுத்து இங்கிட்டு திருப்பி இங்கிட்டு இருக்க செதிலையும் அப்படியே இதே மாதிரி சுரண்டி எடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்படி ஒரு வாட்டி இழுத்தீங்கனாலே இந்த ஸ்லாம் ஃபுல்லாக வந்துடும். அடுத்து இந்த வாழை ஒரு கட் பண்ணுறீங்க. இந்த மேலே பார்த்தீங்கன்னா ஒரு செதில் இருக்கும், அதையுமே வெட்டிட்டு அப்படியே தலையோடு சேர்த்து வயிற்றையும் வெட்டிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு.
இங்கே வாரணை கொசு கொசு
ரொம்ப ஈஸி, அவ்வளோதான். அப்படியே நல்லா கழுவிட்டிங்கன்னா வறுத்து மொறு மொறுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது
என்ன மட்டும் கொசு கடிக்குது, உங்களெல்லாம் கடிக்க மாட்டேங்குது.
கொசு கடிக்குது.
இங்கே வாரணே என்னை சுற்றி கொசு.
பிளேட் இருக்கா? மக்களை, இதான் அரஞ்சா மீன். இன்றைக்கி அரஞ்சா மீனை எப்படி வெட்டுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். அரஞ்சா மீனுக்கும் சேம் அதே மாதிரி தான். மேலே உள்ள அந்த ஃபின்ஸ்லாம் வெட்டி எடுத்துருங்க. கீழே உள்ள ரெண்டு இடத்துல இருக்கும், அதையும் கட் பண்ணிடுங்க. அடுத்த வால் அதை கட் பண்ணிடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அரஞ்சானை கொஞ்சம் வித்தியாசமாக வெட்ட போகிறோம். ரெண்டாக வெட்ட போகிறோம். எப்படி ரெண்டாக வெட்டுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். மீனை பார்த்தீங்கன்னா ரெண்டாக வெட்ட போகிறோம். இதில் முள் நிறைய இருக்கும். ஆனால் கத்திக்குண்ணே அப்படியே முதுகில் வந்து அப்படியே ரெண்டாக வெட்ட போகிறோம். இப்போ அப்படியே ரெண்டாக வெட்டி அப்படியே ஓப்பன் பண்ண போகிறோம் இன்றைக்கி மீனை நம்ம. அவ்வளோதான் மக்களே, அப்படியே அல்வா மாதிரி ஓப்பன் பண்ணணும். பாதி ஓப்பன் பண்ணிட்டேன், மிச்சம் எப்படி ஓப்பன் பண்ண தெரியல. வீடியோ பார்த்துட்டு வந்தேன், மறந்து போச்சாட்டுக்கு. மண்டை மட்டும் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. இருங்க, கத்திரி வச்சு வெட்டிடலாம். நான் கத்திரி ஒன்று தலையை வந்து கட் பண்ண போகிறோம். இப்படி தான் மீன் தலையை கட் பண்ணணும். இங்கே பாருங்க, கட் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதான் மக்களே, ரெண்டு துண்டாக இப்போ வெட்டி எடுக்க போகிறோம்.
என்ன மீன் டிக்கே மட்டும் ஆடிட்டு இருக்கு.
அவ்வளோதான்
அடி அடி அடி.
மக்களே. அரஜா மீனை பாருங்கள் எப்படி வெட்டிட்டோன்னு. சும்மா ரெண்டாக பொழந்துட்டோம், கடல் மீன் மாதிரி. பார்க்கவே தாறுமாறாக இருக்குது. இதே மாதிரி தான் இப்போ வெட்ட போகிறோம் மக்களே. அவ்வளோதான். இங்கே பாருங்க, நல்லா வெட்டியாச்சு அரஞ்சா மீன். இதை வச்சு தான் அப்படியே ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு வறுக்க போகிறோம்.
தவளையும் சேர்த்து மறுக்க போகிறோம்.
எது கிடைச்சாலும் ஓகே, ப்ரோட்டீன் சோர்ஸ் தான். தவளையெல்லாம் கிடச்சா எடுத்துகிட்டு வாங்க. ஓகே, இப்போ மீனை பார்த்தீங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவு வேகமாக கட் பண்ணிடலாம். நானும் ஆசிக்கனாவும் தான் கட் பண்ணிகிட்டு இருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஹீம் தான் லைட் அடிச்சிட்டு இருக்கான்.
இந்த பைசனா, இது பைசனா நாம
இது வந்து நான் வெட்டின மீன்.
என்ன சரி, இந்த தம்பி நான் இப்போதான் ரொம்ப இதாகிடுச்சுன்னா முட்டையை மட்டும் தனியாக எடுத்துங்க.
வாலு வெட்டலை, ஒன்றும் வெட்டலை. இங்கே பாருங்க, ரெக்கையெல்லாம் தொங்கிட்டு இருக்கு. அப்படியே யாராவது வெட்டுவாங்களா மனுஷன்?
அப்படியே எண்ணெயில் போட்டு அப்படியே மேலே மீன் போட்டு.
ஏயா, இதனே வாழை வெட்டலை, ஒன்றையும் வெட்டலை.
வால் வெட்டாமே வெட்டிட்டேன், வெட்டணும்.
தம்பி கத்திரி கொடுத்து இந்த தம்பி, நீ அதுவே பொழந்து இது பொழக்க முடியல. இல்லை, இந்த இதை மட்டும் பொழந்து.
இது வந்து சுகுமாரனோட படைப்பு. இதை பாருங்க மக்களே, இது எப்படி எதில் எடுத்துக்கிறதுன்னு தெரில. நானா
என்ன கட்
அவராக கொஞ்சம் பரவாயில்ல. இங்கே பாருங்க, இது எங்கிட்டு போய் சேர்க்குறதுன்னு தெரில. என்னென்ன பண்ணி வச்சிருக்க? வெடிக்குமா செதறுமான்னு தெரியாம இருக்காங்க.
என்ன நீ பாட்டுக்கு தமிழ்
அடுப்பு குறைச்சிட்டு போயா?
எங்க குறைக்கிறது?
குச்சி உள்ள விழுந்துருச்சு.
போதுண்ணா, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வைண்ணா.
அது கம்பிங்க சுத்து.
போதுண்ணா போதுண்ணா, நிப்பாட்டினேன். மக்களே, அடுப்பை பற்ற வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சிருக்கோம். அங்கே கேம்ப் ஃபயர் போட்டாச்சு. அண்ணன் கேம்ப் ஃபயரை போட்டு அங்கே ஆஷிக்கை நான் கொளுத்து விட்டுட்டு இருக்காரு பாருங்க.
ஏ பாகுபலி மாதிரி முதுகுல கத்தி எடுத்து இப்படி குத்துற மாதிரி இப்படி எடுத்து
அண்ணா ஆடுண்ணா பார்ப்போம்.
குளிர் தாங்க முடியல.
அண்ணா டான்ஸ் போனேன்.
தம்பி பாகுபலி மியூசிக்
டான்ஸா பாட்டு போட்டா போடலாம், வெறும் பாட்டு இல்லாம டான்ஸ் ஆடினா
சல்சா டான்ஸ்.
ஆட்டு போட்டால் காப்பிரைட்ஸ் போட்டுருவாங்க. மரியாதை ஆடு வாயில நீயே பாடிக்கிட்டு வர 100 ரூபாய்க்கு போயிடும்.
காப்பிரைட்.
ஆடு ஆடு அண்ணா சுற்றி ஆடுனே.
பார்த்துக்கிட்டிங்கன்னா மீனை பிடிச்சாச்சு. இப்போயே பார்த்தீங்கன்னா டைம் கிட்டத்தட்ட 9 மணி ஆச்சு. இப்போ நம்மளாம் ஸ்பெஷலாலாம் சமைக்க போகிறது கிடையாது. நம்மளோட எப்பவுமே நம்ம எப்பவும் போல் ரப் சமையல் தான்.
ரப் சமையல்னா
இங்கே பாரு ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு,
மீனை
போடு
காட்டை கொளுத்திக்கிட்டு இருக்காருங்க.
யோ ஏதாவது பத்தி ஈத்தி தொலைஞ்சு போய் வாயா.
போடுறோம்.
என்னைய கூட்டு போய் ஆட்டாண்டக்கு டாண்டக்கு டாண்டக்கு.
போடே போடே போடே.
ஜாய் ஜாய், ரெண்டு பேருக்கும் பைத்தியம் முத்தி போச்சுடா.
என்ன
ஆமாடோ,
காட்டை கொளுத்தி விட்டு ஆடிட்டு இருக்கோண்டோ.
நாளைக்கு ஜெயில தான் பார்க்கணும் போலடோ.
ஏதாவது பத்திக்கிச்சுன்னா வெளியே போக முடியாதியா? வாயா வீட்டு சமைக்க போக முடியாயா?
வந்துட்டேன் ஐயா.
இங்க கல்லு கருகி போயிட்டு இருக்கு, சீக்கிரம் வாங்க.
அடுப்பு பார்த்தீங்கன்னா நல்லா பற்ற வச்சாச்சு. எண்ணெய் கொதிச்சிட்டு இருக்கு. அங்கிட்டு வேற அந்த ஆள் ஏதோ பைத்தியம் மாதிரி எதையோ போட்டு கொளுத்திட்டு இருக்காரு. இதில் என்ன பிரச்சனை, போகிற வழி அதில் தான் இருக்குது புதரு. அதையும் கொளுத்திட்டானா என்னையோட சோழி முடிஞ்சு வச்சு போக முடியாது. இதான் கடைசி சாப்பாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். எண்ணெயில் பார்த்தீங்கன்னா மீனை போட்டு அப்படியே பொரிக்க போகிறோம். பொரித்து வீட்டில் அரைச்ச மசாலா மேலே போட்டு இன்னும் கொஞ்சம் ஐட்டம் வச்சுருக்கோம். அதை வச்சு அப்படியே சாப்பிட போகிறோம். இது ரொம்ப பழங்கால முறை. வாங்க
பண்ண போகிறது ரப் சமையல் தான். ஸ்பெஷலாக மசாலாலாம் தடவி பொறிக்க போகிறது கிடையாது.
நல்லா மொறு மொறுன்னு வேணும். நல்லா மொறு மொறுன்னு வேணும். உப்பு உப்பு தண்ணி தரிக்கலாம் இல்லைண்ணா.
தம்பி அந்த இது கொடு கரண்டி.
வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு டைம் கூட சாப்பிட்டது கிடையாது.
பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண ட்ரெடிஷ்னல் மெத்தட்னு சொல்லுவாங்க. ரொம்ப பழைய முறை. நமக்கு எந்த மசாலா ஐட்டம் எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக செய்ய மீனை பொரிச்சு எடுக்கிறது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரே டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் எடுத்துடலாம்.
மீன் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. கொதிக்கிற எண்ணெயில் போட்டு மீனை வறுத்துருக்கோம். அதில் வெறும் உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே கிடையாது. மீனோட ரா ஃப்ளேவர் வரும். இது பார்த்தீங்கன்னா அரஞ்சா மீன், ஆற்றுல கிடைக்கக்கூடிய ஒரு எப்படி சொல்கிறது, இந்த ஆற்றுலேயே வந்து வளரக்கூடிய மீன் தான் இது. நல்ல டேஸ்ட்டான மீன், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மீனை அப்படியே பொரித்து நம்ம எடுத்து சாப்பிட போகிறோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா சைடிஷ்க்கு வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்காரு.
சைடிஸ்ன்னு சொல்லாதியா, நான் தப்பா நினைப்பாங்கய்யா.
மக்களை மீன் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நான் இதை எப்படி சாப்பிட்றதுன்னு காட்டுறேன். இந்த மாதிரி ஃப்ளேவரில் நீங்கள் மீன் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அது அந்த வெங்காயம் கடிச்சிட்டு
ரா மீனை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு வெறும் உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கோம். அது கூட நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு காட்டுறோம் பாருங்க.
வெங்காயம் நல்லா சாப்பிட்டோம்.
வைனா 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 பார்த்து பண்ணியா இங்கே. ஆ
அப்படியே வேணும்.
மக்களே, மீன் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா பொரிச்சு எடுத்திருக்கோம். இங்கே வந்து சின்ன வெங்காயத்தை பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கோம். இப்போ இது கூட என்னென்ன சேர்க்குறோன்னு காட்டுறேன் பாருங்க. வாங்க. பொரிச்ச மீனில் பார்த்தீங்கன்னா மேலே சீசனிங் நல்லா கொட்டிக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதோட ஃப்ளேவருமே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸு. டொமேட்டோ சாஸும் நல்லா போட்டுக்கோங்க, அப்போ தான் டிப் பண்ணி சாப்பிட முடியும். சில்லி சாஸு, சில்லி சாஸையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
போது போது அளவு வச்சுருக்கேன்.
சுமார் எனக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் பிடிக்காது, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மைனஸையும் இப்போ ஆட் பண்ண போகிறோம்.
ஒன்று மிக்ஸ் பண்ணிடு தம்பி.
மிக்ஸ் பண்ண மாட்டேன்னா மைனஸை மிக்ஸ் பண்ண போகிறோம்.
அப்படியே எடுத்து ஒட்டிக்கல, அது மெட்டல் பேஸ்ட் மாதிரி ஆயிடும்.
வரமாட்டேங்குது.
சேம் அதே தான், மெட்டல் பேஸ்ட் மாதிரியே தான் இருக்கு.
அவ்வளோதான் மக்களே, நம்ம டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், மீனை வறுத்து அது மேலே சீசனிங் போட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா டொமேட்டோ கெச்சப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா சில்லி கெச்சப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் போட்டு சின்ன வெங்காயத்தோட வச்சுருக்கோம். இப்போ இதை தான் நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மீன் நல்லா வெந்திருக்கு. ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா அப்படியே மீனோட ஃப்ளேவர் அப்படியே இருக்குது, எண்ணெயில் பொரிச்சிருக்கு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா டிப் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம்.
நீ மட்டும் தான் சாப்பிடுவியா?
யாரும் சாப்பிட இங்கே பாருங்க. உண்மையாகவே நல்லா இருக்கு.
தெரிக்குதுலோ
அடுத்து மைனஸு செம்மையாக இருக்குது மக்களே.
மேம் சொல்கிறியா? இல்லை நல்லா உட்காந்து வீடியோ கால்.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குண்ணே.
ஆ
அடுத்து வந்து மைனஸா. நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
சும்மா அங்கே ஒரு ஆள் எச்சி ஊறிக்கிட்டு
எல்லாத்துக்கும் கொடுக்குது.
அதாட்டி ஒரு மீன் அவர் கொடுத்தாரு, நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு.
அது ஒரு மீன் அதுலேருந்து எடுத்து வச்சு மீன் எடுத்துங்க, மீன் எடுத்துக்கோங்க.
சுகுமார் நான் கொடுத்து பார்ப்போம் டேஸ்ட் பார்க்க சொல்லி.
தம்பி கொஞ்சம் மைனஸ் வேணாம், டொமேட்டோ சாஸ் மட்டும் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன்.
ஆனால் மைனஸை சொட்டு சாப்பிடுங்கண்ணா.
அது சொன்னாங்கக்கா எடுத்துருக்கிறேன், அதெல்லாம் விரும்ப மாட்டேன்.
எப்படி இருக்குண்ணே?
இல்லை சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கா?
ம்
கொஞ்சம் மைனஸ் தொட்டு சாப்பிட்டு பாருங்கண்ணே, லைட்டாக பாருங்கண்ணே. சுகுமார் நாக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் பிடிக்காது. அவர் பச்சை மீனை அப்படியே வறுத்து சாப்பிட்ருவாரு. இதை சாப்பிட்டு பாருங்கண்ணா, பச்சை மீன் அப்படியே
மீனை கடிச்சு சாப்பிடுவாரு.
ஸோ
வெறும் மீன் எண்ணெயில் பொரிச்சது.
நமக்கு எப்பவுமே இதுதான் பிடிக்கும். அப்படியே மீன் ஒரு உப்பு மட்டும் போட்டு அப்படியே ரியல் ஃப்ளேவர் அப்படியே சாப்பிட்டோம்னா
எப்படி இருக்கே?
அருமையாக இருக்கும். இந்த டேஸ்ட்டு.
நல்லா இருக்கா?
ம் நம்மகிட்ட கொடுத்தா.
ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபஹீம் கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஹீம் பார்த்தீங்கன்னா அரஞ்சா மீனை இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்றான். அதே மாதிரி இவ்வளோ கொடூரமாகவும் அவன் சமைச்சு யார்ட்டையும் சாப்பிட்ருக்க மாட்டான். எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
ஆனால் ஆக்சுவலி இந்த மாதிரி நான் எங்கேயுமே மீன் சாப்பிட்டதில்ல. ஃபஸ்ட் டைம் வந்து அரஞ்சான் மீனே ஃபஸ்ட் டைம் நான் இங்கே தான் நேரில் பார்க்குறேன், இங்கே தான் சமைக்கிறேன். சமைச்சு கொடுத்தாங்க. ஆனால் இந்த அளவுக்கு சமைப்போன்ட்டு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல.
ஆதிவாசி
ஒரு டைம் சாப்பிட்ட திரும்ப சாப்பிடுவாரு.
சொன்ன மாதிரி மீன் வந்து நல்லா இனிப்பாக தான் இருக்குது. ஆக்சுவலி மீன் பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்குது. நான் இதை எக்ஸ்பெக்டே பண்ணல. சரி மசாலாலாம் ஆட் பண்ணி பண்ணுறப்போ நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் இது வந்து அப்படியே மீட்டை வந்து ராவாக குக் பண்ணி அதுக்கப்புறம் மசாலா ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் சீரியஸாக சொல்கிறேன், மீனோட ரியல் ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா இனிப்பாக இருக்குது. இந்த மீன் ரொம்ப நல்லாயிருக்கு.
என்ஜாய் பண்ணுறது தானே,
ஆ கண்டிப்பாக நல்லா சீரியஸாக நல்லாயிருக்கு.
நல்லா தானே இருக்கு.
குறை சொல்கிற மாதிரி இல்லை, சீரியஸ் நல்லாயிருக்கு.
ஓகே மக்கள், இப்போ நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான ஐட்டம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே மசாலா அரைச்சிட்டு வந்திருக்கோம். அதை விட பீச் ஸ்டைல் மசாலா. மீன் அதே மாதிரி பொரிக்கும் போது இடையில வந்து மசாலா போடுவோம். அது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலா காட்டுறேன் பாருங்கள். மீனுக்கு மேலே அப்படியே போட்டு அதே மாதிரி சாப்பிட்ற மாதிரி தான் நான் காட்டுறேன் பாருங்க. இது அப்படியே பச்சையாகவும் சாப்பிட்லாம், வறுக்கும் போது மீனுக்கு மேலே போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே மேலே லைட்டாக தூவி அப்படியே சாப்பிட்றலாம்.
இல்லை
நல்லா தூண்ண, நல்லா தூண்ண, நல்லா கொண்டு அப்படியே நான் கரு கரு கருன்னு
என்ன
நம்ம கருகுன்னு
அப்போதானே நல்லா இருக்கும். இன்னும் உடைக்கிற மக்களே, இந்த மனுஷன் நீ தாட்டி என்னை நாளைக்கு ஆஸ்பத்திரியில் சேர்த்தலான்னு முடிவு பண்ணிட்டாப்புல. நான் சமைச்சாது வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான், பார்த்துக்கிங்க. வெறும் உப்பு போடுங்கிறானுங்க, மசாலா போடுங்கிறாங்க. நாளைக்கு இருந்தா சரி, இருப்பேனா நான்?
கோழி முடிஞ்சு போயிடும். அங்கே பாருங்க, சுகுமார் நான் அங்கிட்ட உட்காந்து சாப்பிட்ருக்காரு, ஃபஹீம் ரெண்டு பேரும் சாப்பிட்டுருக்காங்க.
இது மீன் மாதிரி இல்லை, இப்போ மீன் புட்டு மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது.
ஃபஹீம் பாருங்க, அவன் தான் சைலண்டாக சாப்பிட்டுட்டு இருக்கான்.
இந்த மாதிரி சாப்பிட்டுக்கவே மாட்டேன் அப்படி ஒரு
உங்கள் அடுத்த பிளேட் கொடுக்குறக்குள்ள இங்கே இருக்க 4 மீன் நானே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அந்தளவுக்கு நல்லாயிருக்கு.
கொண்டானே கொண்டானே,
பொண்ணு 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 என்னன்னு நாளைக்கு எப்படி பின்னாடி போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு.
என்ன அப்படி போனா போற மேலே போய் தொலைஞ்சிட்டோம்.
நாளைக்கு ஒரு 90% வாய்ப்பு இருக்குதா நினைக்கிறேன்.
ஓகே வருணே வருணே.
இது மட்டும்தான் தெரியுது.
உண்மையாகவே சான்ஸே இல்லை மக்களே, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த அட்வென்ச்சர் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் ஸ்பியர் ஃபிஷிங்லாம் பண்ணி பார்த்தோம், ஸ்பியர் ஃபிஷிங்லாம் செட் ஆகலை. விசிறி வலையை வச்சு பிடிச்சி பார்த்தோம், அதுவும் செட் ஆகலை. ஆனால் மொத்தமாக ஓவரால் எல்லாம் சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. மீனை பிடிச்சி அருமையாக வறுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு சுகுமாரனை வந்தார், அப்புறம் ஆசிக்கு, ஃபஹீமு எல்லாரும் வந்திருக்காங்க.
இந்த பக்கம் திரும்ப தம்பி, இந்த பக்கம் திரும்ப. இதில் மெசேஜ் எதிர்பார்க்காதீங்க,
ஆனால் ஒரே ஒரு டிப்ஸு, உப்பு மட்டும் கொஞ்சம் சுருக்குன்னு போட்டுக்கிங்க, நல்லா இருக்கு.
இதில் மெசேஜ் எதிர்பார்க்காதீங்க. நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு எதுவுமே உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்ல முடியல, ஆனால் என்டர்டைன்மெண்ட் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நல்லா போயிருக்கு நாள்.
மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள், கொஞ்சம் ஜாக்கிரதையாக சமைச்சு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பியர் ஃபிஷிங் பண்ணலாமா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நைட் நேரத்தில் புதுசாக ஒரு ஸ்பியரை ரெடி பண்ணிட்டு வந்து ஃபிஷிங் பண்ணி அதை வச்சு குக் பண்ணலாம். அண்ணா எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்குண்ணே. அந்த உப்பு போட்டதுக்கு இந்த கருவாடோட ஃபீல் வருது, நல்லா இருக்குண்ணே.
மைனஸ் வேணாம், மீன் சாப்பிட மாட்டேன்னா இது என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன செய்யறது, உன் கூட வந்து இப்போ சோத்துக்கு சாவடிக்கிறியே, காட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுற, சாப்பிட்டானும்.
மக்களே, நான் கூட்டு வந்த காடு பாதுகாப்பான இடம், பத்திரமான இடம். இந்த ஆள் கூட்டு போகிறதெல்லாம் ரொம்ப டேஞ்சரு. வேறு மைனஸ் வேணாம் அப்படின்னாரு, மைனஸ் போய்கிட்டு இருக்குது.
என்ன மைனஸ் வேணான்னு சொன்னாலும் பின்னாடி இருக்காரு.
அவளை விட்டு போட்டு என்கிட்ட கேட்குற பாத்தியா?
கேமரா மீன் இங்கே காணாம போயிட்டு வர்றா.
என்ன ஃபகீமே எப்படி இருக்கு?
கண்ணு வைக்காதானே, சூப்பராக இருக்கு.
இங்கிட்டு பாருங்க மக்களே, அடுத்த இப்போதான் மைனஸ் போச்சு, இப்போ என்ன போயிட்டு இருக்குன்னு பாருங்க.
சாப்பிடலாம் தானே?
நல்லா இருக்கானே அசிக்கண்ணே?
இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல தானே?
அங்கே பாருங்க.
என்னடா இப்படி போட்டு
அதே டவுட்டாக தான் இருந்துச்சு, நான் சாப்பிடுவேனா மாட்டானா டவுட்டாக இருந்துச்சு. லேட்டில் எடுத்து வச்சா தான் சரி, ஒரு மீனா உள்ள போயிட்டே இருக்கு நிற்காம.
எப்படி
கேமராமேனோட பங்கு கூட தான் கொடுத்தாங்க. கேமராமேன் ஏமாற்றப்பட்டார்.
எப்படி இருக்கு
முள்ளா இருக்கு,
மீன் சாப்பிட போறாங்க வெண்ண
நல்லா இருக்கு.
இங்கிட்டு பாருங்க, ஒரு கற்பாம்பூச்சி உட்காந்துருக்கு. சூனியக்கா இதான் மக்களே, சூனியக்காரங்க இருக்காங்க பாருங்க.
யாரு
அண்ணா எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா ஏப்பா இவ்வளோ சடைஞ்சுக்கிறேன். இங்கே பாருங்க மக்களே, ஒரு கையில் வந்து மைனஸு, அங்கே பெரிய பெரிய அங்கேருந்து எடுத்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
சாக்லேட் மாதிரி, சாக்லேட் புடிங் மாதிரி இருக்குது.
என்ன பண்ணீங்க?
இங்கே பாருங்க, கேமராமேன் கொடுக்குற மீனை பார்த்தீங்களா?
இந்த அளவா கொடு தம்பி. தம்பி வேணாம் தம்பி, வேணாம் தம்பி.
இது பேர் என்னன்னு படிங்க.
பிரி பிரி
பிரி பிரி.
காலைல பிரிக்க வேணாம்.
ஏதோ வெடிக்குதுண்ணா.
முட்டை
மக்களே அவ்வளோதான் இந்த வீடியோ. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா தாராளமாக ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. மீனை சாப்பிட்டோம். இனிமேல் உயிரோட ஒருத்தர் இருப்பானான்னு தெரியல.
முடியல மக்களே.
உயிரோடலாம் இருக்க மாட்டோம், ஸ்டெடியாக நல்லா தான் இருக்குது மீன். என்ன குறைச்சல்
எப்போவுமே பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஒரு கோளாறை வச்சுட்டு நான் கஷ்டப்படுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே வீடியோவில் என்னை போட்டு தள்ளியிருப்பாங்க. ஒரு வழியாக தப்பிச்சிட்டேன். பகீம் பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக உட்காந்துட்டு அவன் மாட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். பகீம் எப்படி இருந்துச்சு, என்ஜாய் பண்ணியா?
எனக்கு சூப்பராக என்ஜாய் பண்ணேன்.
தம்பி? இருங்க, அடியில் என்னமோ ஊறுற மாதிரி.
அதுவும் லாஸ்ட்டாக கொடுத்த அந்த மீன் வறுவல் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் மட்டுமே பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 5-6 மீன் மேலே காலி பண்ணிட்டேன், உங்களுக்கு தெரியாமே. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது மீன்.
அண்ணா ஆசிக்கண்ணா உனக்கு எப்படி இருந்துச்சு?
என்னதையா கொள்றீங்க?
அப்புறம் பார்த்தீங்கன்னா சுகுமார்னாவை கூட்டிகிட்டு வந்துட்டோம் இன்னைக்கு வீடியோவுக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுகுமார்னாவை தேடிட்டு இருந்தது வாசுன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா தான் தேடிட்டு இருந்தார். அவருக்காக தான் பார்த்துக்கங்க வாசு, நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் வீடியோவில். நீங்கள் உங்கள் கமாண்ட் எல்லாம்,
நானும் பொய் சொல்கிறேன்னு நினைச்சிட்டு உண்மையாலுமே கேட்குறீங்களா? இல்லை
நான் ஆமாண்ணே உங்களை கேட்டுக்கிட்டே இருக்கானே அந்த.
அவர் பேர் என்ன, light of the darkness, light of the darkness அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து தான் அவர் கமெண்ட் பண்ணுவார். அந்த ஐடியிலேருந்து கமெண்ட் வருதுன்னு சொன்னால் இவர் எப்போ பார்த்தாலும் ஃபேக் அக்கௌண்ட்டு, நான் ஏதோ கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. பார்த்துக்கங்க, உங்களுக்காக தான் மெயினாக அவரை கூட்டிகிட்டு வந்தேன்.
அது வீட்டில் எவ்வளோ முக்கியமான வேலை.
அண்ணா பாருங்க,
பார்த்தேன்னு இங்கே
அண்ணா உங்களை தேடுறாருண்ணே, என்ன சொல்கிறேன், எங்கண்ணா போனேன் 6 மாசமா?
6 மாசமா வேலை இருந்தது. வேற ஏதாவது இதை தான் சொல்லியிருக்காங்க, வேற ஏதாவது சொல்லணும் சொல்லுங்க சொல்கிறேன்
ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.
தம்பி.